திருவள்ளூர் வட்டம் குன்னவளம் ஊராட்சி குப்பத்துப்பாளையம் கிராமத்தில் பழங்குடி இருளர் இன வகுப்பை சேர்ந்த பதிமூணு குடும்பங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு பட்டா கேட்டு பலமுறை போராடியதில் அது மேய்க்கால் புறம்போக்கு என்பதால் அந்த இடத்தில் பட்டா கொடுக்க முடியாது என்று அரசு தெரிவித்தது. இதன் அடிப்படையில் அந்த அதே ஊரை சேர்ந்த திரு கோதண்டபாணி என்கின்ற நபர் அவர்களுக்கு தானமாக பட்டா சொத்தை கொடுத்திருக்கிறார். அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் அவங்களுக்கு வழங்கப்பட்ட பிஎம் ஜென்மன் தொகுப்பு வீடு, அதுக்கான பணம் வந்திருக்குது. அந்த பணத்தை அவரே வாங்கி அவரே வீடு கட்டுறாரு, அதுவும் தவறு இல்லை. ஆனால் அந்த மக்களுடைய நூறு நாள் அட்டை, வங்கி கணக்கு, ஆதார் அட்டை மொத்தத்தையும் அவர் வாங்கி வச்சுக்கின்னு வர காசெல்லாம் வந்து நூறு நாள் காசும் தரமாட்டேங்கிறாரு. ஏழு மணி வரைக்கும் வந்து அந்த குரூப் ஹவுஸ் கட்டுறப்போ வேலை செய்யணும்னு சொல்கிறாரு. வயதானவங்களுக்கெல்லாம் வீடு வந்திருக்குது, அவங்க கட்ட முடியாது. இருந்தாலும் அந்த வயதானவங்களை நீ வீடு வந்து கட் கூலி வேலை செஞ்சு தான் ஆகணுன்றாரு. பத்து நாள் வேலை செஞ்சால் அவங்களுக்கு நூறு நாள் வேலையும் காசும் தரமாட்டேங்கிறாரு. கேட்டால் நான் தானமாக கொடுத்தேன்றாரு. தானமாக கொடுத்துட்டுன்றதுனாலே ஒரு பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த மக்களை அச்சுறுத்துவதும் கொத்தடிமையாக அவர் நடத்துவதும் வன்மையான கண்டனத்துக்குரியது. மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இந்த விஷயத்தை தலையிட்டு அவருக்கான பட்டாவையும் வீட்டுக்கான பணி ஆணையும் நூறு நாள் வேலைக்கான அந்த அட்டை, நூறு நாளுக்கான அந்த கூலி அனைத்தையும் அவர் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இப்போது மனு கொடுத்திருக்கிறோம். எனவே மாவட்ட ஆட்சியர் உடனே தலையிட்டு சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.